அன்பான துளாராசி நேயர்களே, தெய்வ அருள், தெய்வ சிந்தனை, தெய்வ கீர்த்தி முழுமையாக கொண்டவர்கள். அதனால தான் பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் சந்திச்சிட்டும் இன்றைக்கும் நம்ம வாழ்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. எதுக்காகவோ நம்மளை வாழ வைக்கிறார், நம்ம அந்த வேலையை நம்ம செய்வோம் அப்படின்னு சரியாக நடந்து கொண்டிருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் பர்ஃபெக்டாக நடந்து கொண்டிருப்பவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். யாருக்கும் துரோகம் பண்ணவும் வேணாம், நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்னு. அதாவது சில பேர் நம்மளை வந்து என்ன மோசமாக செயல் நடத்தணுமோ அவ்வளோதுக்கு நடத்துகிறாங்க, சிந்திக்கிறாங்க. அவங்களுக்கு கூட நம்ம துரோகம் பண்ண விரும்பலை. நினைக்கிறவங்க எது வேணாலும் நடக்கட்டும்பா, நம்ம நடத்துறதை நடத்துவோம் அப்படின்னு. இப்படி இருக்கிற இந்த துளாராசிக்கு இந்த பெயர்ச்சிகள்லாம் வந்திருக்கு. இதுக்கிடையில் இப்போ எப்படி போகுது, இன் டேட் அப்டேட் நம்ம எப்படி இருக்கிறது, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நான் பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு பாட்டு பாடி தான் சொல்கிறது. ஏன்னா நம்ம சாதாரணமாகவே சொல்லுவாங்க, என்கிட்ட நீங்கள் ஒரு பாட்டு சார் பாட்டு சித்தர்னே கூப்பிடுறாங்க சில பேர். அதனால் பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம பாடுற பாட்டு அவங்களுக்கு ஆப்டாக இருக்கணும். அது இறைவன் வகுத்தது, நம்ம கிடையாது. இந்த நிமிஷத்தில் இந்த பாட்டை அவங்களுக்கு பாடுப்பான்னா அந்த பாட்டை நம்ம சொன்னால் அதில் ஏதோ ஒரு அர்த்தம் அவங்களுக்கு இருக்கணும். சும்மா பேருக்கு பாட்டுக்கு நம்ம விளம்பரம் பண்ணுற ஆள் இல்லை. அப்போ ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வரும் துளாராசிக்கு நினைக்கும் போது. துளாராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்டேட் எப்படி என்ன செய்யறது, சில விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றது. ஏன்னா எல்லா அலைக்கடலும் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் நம்ம காரியம்லாம் நடக்கும். சில பேருக்கு புது தொழில் ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் முதலீடு பண்ணணும்னு ஆசை வந்துடலாம். சில பேருக்கு வந்து வீடு கட்டணும்னு ஆசை வந்துடலாம். சில பேருக்கு இடம் வாங்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா இது வரைக்கும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்த நம்ம இனிமேல் நமக்குன்னு ஒரு பிரவேசி உண்டாக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல. தனி அரசாங்கம், தனக்குன்னு ஒரு தனி அரசாங்கத்தை உண்டாக்கணும்னு முடிவு வந்துருச்சு துளாராசிக்கு. அப்போ கொஞ்சம் கஷ்டத்தை தான் நான் அனுபவிக்கிற நேரம். இப்ப புரியுதா நான் சொல்றது? அப்ப அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற இடத்துல இருக்கிறோம். அப்ப ஆண்டவன் துணை மட்டும்தான் நமக்கு காப்பாற்றும். ஏன்னா இப்பதான் நமக்குன்னு வாழ ஆரம்பிக்கிறோம். யாரோடைய துணை இந்த துளாராசிக்கு என்னைக்கு இருக்கும்? சிவன் துணை என்னைக்கும் இருக்கும். சிவன் துணை. அந்த சிவபெருமான் உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் உங்களுக்கு என்ன துரோகங்கள் என்ன கெடுதல்கள் நடந்திருந்தாலும் அதை மாற்றி அமைக்கிற பெரிய பவரே கொடுக்குறார். ஒரு பாட்டு ஒண்ணு, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சதாரு. நல்ல கவனிங்க, பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சதாரு.
போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு. அதாவது பாருங்க, பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. இந்த பாட்டு வரும் திருவிளையாடல் படத்துல சிவாஜி கணேசன் பாடுற மாதிரி இருக்கும். பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஒரு பாட்டு. இதுல என்னங்க அர்த்தம்? இந்த துளாராசிக்காரர்களை துன்புறுத்தியவர்கள்லாம் இவங்க தான். இந்த துளாராசிக்காரர்களுக்கு பாடம், இந்த உலகத்தின் பாடத்தை கத்துக்கிட்டது இவங்களாலதான். இவங்களுக்கு அழிக்கணும்னு நினைச்சவங்களோட நிலை இவ்வளவுதான். இதை ஞான வாயிலாக அறிந்தவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். இந்த ஞான வாயிலாக அறிவதற்கு என்ன காரணம்? சிவபெருமானுடைய அருள் முழுமையா இருக்கிறதுனாலதான். அப்ப என்ன, இந்த பொண்ணு பொருள் இது மேல எல்லாம் ஆசை இல்லாம இருக்கிறவர்கள் இந்த துளாராசிக்காரர்கள். அது மாதிரி எல்லாத்தையும் மூட்டை கட்டணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஆஸ்திக்கு அந்தஸ்துக்கு வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதான் நல்ல வாழ்க்கை. இது மாதிரி இன்னொன்னு, தப்பு கணக்கு எழுதுறதும் பொய் கணக்கு எழுதுறதும் அவங்களுக்கு பிடிக்காது. உண்டா இல்லையா? அதனாலதான் சொன்னேன், ஏட்டு கணக்கை மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏ ஏட்டு கணக்குன்னா இந்த கணக்கை மாத்தி மாத்தி எழுதி வைக்கிறது. ஆனா என்னாச்சு? அப்படி ஏட்டு கணக்கை மாத்தி எழுதி வச்சவங்களுக்கு வாழ்க்கை என்னாச்சு பாருங்க. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. அப்ப துளாராசிக்காரர்கள் இன்னைக்கு எப்படின்னா, ஈசன் ஒரு கணக்கு போடுறான்ப்பா, அப்படிப்படி வாழ்ந்தா போதும்னு நினைச்சு வாழ்றதுனாலதான் துளாராசிக்காரர்கள் நிம்மதியா இருப்பாங்க. என்ன, அவங்க நிறைய பேரை நம்புறது மட்டும்தான் அவங்க நிம்மதி குறைக்குமே தவிர ஈசனை நம்புறதுனால அவங்க தோத்து போக மாட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல இன்னைக்கு அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, உங்களுடைய ஞானமே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஞானம் பெரிய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்துல யாராவது ஒருத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசினாலும், இல்லை யாராவது ஒருத்தவங்க நம்மளை வந்து நீ இதை செய்ய மாட்ட செய்யாத அப்படின்னு நம்மளை யாராவது சொன்னாலும் அந்த பக்கம் காது கொடுத்து கேட்காது.
அகலக்கால் வைக்காம ஆழம் பார்த்து கால் வைங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு உள்ளது. அகலக்கால் வைக்காம ஆழம் பார்த்து கால் வைங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். கண்டிப்பா நல்லது நடக்கும். எந்த விதத்திலையும் மாற்று கருத்தே கிடையாது. நான் துளாராசிக்கு அடிச்சு சொல்லுவேன். ஆனா இந்த காலகட்டத்துல என்னன்னா நம்மளை கொஞ்சம் பயமுறுத்திடுவாங்க. தப்பு பண்ற மாதிரி இருக்கு அப்படின்வாங்க. போச்சா, ஒரு வார்த்தை சொல்லுவார்ல கடை வடிவேலு, சோழமுத்தான் போச்சா அப்படின்னு. அது மாதிரி பல பேர் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. ஃபீல் பண்ணாதீங்க, ஒண்ணுமே ஃபீல் பண்ணாதீங்க சார். நீங்க பண்ற செலவு உங்களுக்கு பிடிச்ச செலவு. இந்த காலகட்டம் துளாராசிக்கு பிடித்த செலவு செய்து பிடித்த வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் யாராவது உங்களை பத்தி விமர்சனம் பண்ணா காது கொடுத்து கேட்காதீங்க. உங்க காசு, நீங்க கடன் வாங்குறீங்க, நீங்க செலவு பண்றீங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா நீங்க நாளைக்கு என்ஜாய் பண்ண பிறகு அவன் பார்ப்பான், ச்சே நம்ம கொஞ்சம் யோசிக்கல, பேசி தொலைச்சிட்டோம் வேற. ஆனா அப்பையும் துளாராசிக்காரன் நீங்க என்ன பண்ணுவீங்க, அவனையும் கூப்பிட்டு விருந்து வைப்பீங்க, அவனையும் கூப்பிட்டு விருந்து வைப்பீங்க. ஏன்னா ஞானம் கொண்டவர்கள், ஞானம் கொண்டவர்கள். ஞானம்னா என்னங்க? பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம். இந்த ஞானம் நமக்கு வேணும். சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா. ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. திருவிளையாடல் அந்த பாட்டு. பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்கு ஆகுமா? உண்மை படுத்துட்டா விறகுக்கு கூட அது புண்ணியம் கிடையாது இந்த உடம்பு. இதை அறிந்ததுதான் ஞானம். அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் முடியாது. கடவுள் உங்களுக்கு இப்போ ஒரு செலவு கொடுக்குறாருன்னா நீங்க தைரியமா செலவு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு செலவு கொடுக்குறாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்பேன், ஒருத்தர் வீடு கட்டினார், ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ ஒரு வீடு கட்டுறாரு டைம். இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்கன்னா பசுமாடு வளர்க்குறாங்க, பசுமாட்டுக்காக செலவு பண்றாங்க. இந்த பசுமாட்டு வளர்க்குறவங்களை பார்த்து ஊருக்காரவங்க எல்லாம் கேட்குறாங்க, என்னத்துக்கு ஒரு பசு போய் வளர்க்குற, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ற அப்படின்னா. ஒரு வீடு கட்டுறாரு, அவரை பார்த்து எதுக்குங்க இந்த இடத்துல வீடு கட்டுறீங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாங்க ரெண்டு பேரும். அப்ப நான் சொல்றேன், வருத்தப்படாத கண்ணப்பா, வருத்தப்படாத கண்ணம்மா, நீ ரெண்டுமே பூமிக்கான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க, உலக பிறப்புக்கான அதிசயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீ இன்னைக்கு காரு வாங்கினாலோ வீடு கட்டினாலோ பசுமாடு வாங்கினாலோ நல்லது.
அதே நான் கேட்குறேன், இன்னைக்கு ஒரு வீடு கட்டுறதுன்னா இன்னைக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் சொல்ல குறைஞ்சது செலவாகும். ஒரு பசுமாடு வாங்கி நீ இதெல்லாம் கட்டணும்னா ஒரு லட்சம் ரூபா செலவாகுதுன்னா, இதை நீ செய்யாம இருக்கிற ஒரு பெரிய ஆசுபத்திரியில ஒரு செலவு வருது, டோக்கன் கொடுக்குறான். ஏன்னா செஞ்சு ஆகணும் செலவு. ஏன்னா உமக்கு அஞ்சாம் இடத்துல இந்த பக்கம் சனி, இந்த பக்கம் ஏழாம் இடத்துல குரு, அதே ஏழுல வந்து ராகுவும் இருக்கார், அடுத்து எட்டுக்கு மாற போறார். இதுல ஜென்மத்துல கேது, வெளியில அதாவதுங்க இன்கமிங் அவுட் கோயிங்னு ரெண்டு இருக்கு இந்த உலகத்துல. சில பேர் கஞ்சா, எனக்கு நிறைய பேர் என்கிட்டயே பேசும்போது மிஸ்டு கால் கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட நான் பேசணும், நான் பேசுறதுக்கு நான் ஃபோன் அடிப்பேன், எடுக்கலை, அவங்க திருப்பி எனக்கு மிஸ்டு கால் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபோன் வேஸ்ட் ஆகிடும்னு, காசு வேஸ்ட் ஆகிடும்னு. நான் சொல்கிறேன், ரெண்டே விஷயத்தை கேட்டுக்குங்க. நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுக்கு நீங்கள் வந்து நீங்கள் ஏதோ ஒரு நெட்ஒர்க்கில் வந்து ஃபுல் டாக் டைம் பண்ணாலும் நம்ம ஃபுல் டாக் டைமை வந்து யூஸ் பண்ணுறோமா நினச்சி பாருங்க. நெட்ஒர்க்கு மட்டும், நெட்டு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஜிபி தான். அதுவும் ஜிபி கூட இப்போ நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சேர்த்து கொடுக்குறோம். ஆனால் நம்ம நினைக்கிறோம் சேவிங் பண்றதா. இப்போ இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், செலவு வந்தா செய் ராஜா, உன்னை யாரு வேணாலும் எது வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். அவங்களுக்கு அதை பத்தி அவங்க நினைக்கிறாங்க நீ வேஸ்ட் செலவு பண்ற, தண்ட செலவு பண்ற. இல்ல, நீ வாழ்ந்து பாக்குற. இந்த நேரம் துளாராசிக்காரர்கள் வாழ்ந்து பார்க்கக்கூடிய நேரம். பிடிச்ச மாதிரி இருங்க. சார் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது சார், இரநூறுவா டிக்கெட் கொடுத்து முதல் காட்சி ஒருத்தர் போய் பார்க்குறாருன்னா அவருக்கு பிடிச்சிருக்கு பார்க்குறாரு. அது பத்து நாள் கழிச்சு ஓடிபியில் வந்தால் பார்க்கலாம், ஓடிபிக்கும் பணம் கட்டினா தான் பார்க்கலாம். அதே பத்து நாள் கழிச்சு நூறுரூவா டிக்கெட்ல பார்க்கலாம். ஆனால் முதல் நாள் பார்த்த சந்தோஷம் கிடைக்காது இல்லை. விமர்சனங்கள் பண்றவங்களை பத்தி நமக்கு எதுக்கு பேச்சு? கடன் நம்ம தான் அடைக்க போறோம். கடன் அடைக்கிற ஆற்றலும் துளாராசிக்கு உண்டு. ஏன்னா கௌரவங்கிறது அவங்களுக்கு பக்கத்துல உள்ளது. கௌரவம் இல்லாம இருக்க முடியாது. மனிதன் துணி இல்லாம கூட இருக்கலாம், கௌரவம் இல்லாம இருக்கக்கூடாது. உண்டா? இலைகளையும் தலைகளையும் வைத்துக்குள்ள நம்ம வந்து உடம்ப மறைச்சிக்கலாம், ஆனா கௌரவம் இல்லாம இருக்க முடியுமா? இதை அறிந்தவர்கள் துளாராசிக்காரர்கள். அதனால ஒரு கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை தேடிட்டு தான் கடனை வாங்குவாங்க.
இவ்வளவு பிளான் பண்ற உங்க வாழ்க்கையில எங்கெங்க மைனஸ் ஆக போகுது? நீங்க ஏன் மற்றவங்க பேச்சை இப்ப கேட்கணும்? இப்ப மற்றவங்க எது உங்களுடைய ஞானத்தை குலைப்பதற்கு தான் இப்ப எல்லாரும் பல பேர் வழி சொல்லுவாங்க. அதனால அப்டேட் நீங்க எப்படி ஆகுறீங்க? ஞானத்தோடு வெளியில வரீங்க. இது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நிச்சயமாக நான் சொல்றேன். அதுக்கு தான் அந்த பாட்டை நான் உங்களுக்கு பாடி காட்டினது. சொன்னவன்லாம் பெஸ்ட், அவன்லாம் வந்து பாவ மூட்டைகளை சுமப்பவன். அதனால உங்களை எல்லாம் தப்பு தப்பா பேசுறான். நேற்று வரைக்கும் கள்ளனாக இருந்தவன் இன்று வந்து வெள்ளேந்தியாக மாறுபவதற்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? ஆனா அது மாதிரி ஆனா வெள்ளேந்தி மாதிரி நடத்து கொண்டே கள்ளனாக இருப்பவர்களை பார்க்கும்போது எப்படி இருக்கும் நமக்கு? அவங்கள பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. அதனால துளாராசிக்காரர்களே தைரியமா இப்ப செலவு பண்ணுங்க. ஒண்ணு நினைச்சா செய்யுங்க. அதுதான் இப்ப உள்ள நல்ல நேரத்துக்கு அறிகுறி. நீங்க அவசியமா செய்ய வேண்டியது அவுள் பொட்டுக்கல்ல சர்க்கரை. நல்லா கவனிங்க, அவுள் பொட்டுக்கல்ல சர்க்கரை, கொஞ்சம் தேங்காய் திருவி நல்லா அந்த சவுளை ஊற வச்சு இதை நல்லா களைஞ்சு கொஞ்சம் நெய் ஊற்றி விநாயகருக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. முடிஞ்சா சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி நைவேத்தியம் பண்ணுங்க. முடியலன்னா எவ்ரி சண்டே நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு கொடுங்க. அவுளு, பொட்டுக்கல்ல, சர்க்கரை, நெய், தேங்காய் துருவி போடணும் நல்லா. அது மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுங்க. கண்ணனுக்கு கொஞ்சோண்டு வெண்ணெய் வாங்கி பெருமாள் கோயிலுக்கு போய் வெண்ணெய் சாத்துங்க. ஏதாவது ஒரு காரியத்தை நினைச்சு நிச்சயமா துளாராசிக்காரவங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு பாருங்க. நல்லது. நீங்க என்ன நினைச்சு சாத்துனீங்களோ அந்த கடனை அவர் உடனே அடைச்சிடுவார். பெருமாள்கிட்ட மட்டும் கடன் இருக்கவே கூடாது, அவர் கடனே பிடிக்காது. அதனாலதான் இன்னைக்கும் குபேரனுக்கு கடன் கட்டிக்கிட்டு கிடக்கிறாரு. மனுஷன் நின்று உழைக்கிறாரு. அதனால நீங்க ஒரு வெண்ணெயை சாத்திட்டு வந்தீங்கன்னா, அடாடாடாடா அந்த பையன் வெண்ணெயை சாத்திட்டு போயிருக்காங்க, அவனுக்கு முதல்ல காசை கொடுத்துடணுவார். பார்த்துருக்கீங்களா? பசுமாடு நம்ம சாப்பாடு போடுவோம், புண்ணாக்கு வைப்போம், பருத்தி கொட்டை வைப்போம், நெல் அரிசி வைப்போம், மக்க தவிடு, காலையில் பாலை கொடுத்துரும், வச்சுக்காது. ஆனால் பிள்ளைகளுக்கு நம்ம ஒன்று செஞ்சு பாருங்க, எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். தம்பிக்கு நான் பன்னெண்டாவது படிக்கும்போது இவ்வளோ செலவு பண்ணேன், காலேஜ் படிக்கும்போது இவ்வளோ செலவு பண்ணேன், கல்யாணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணேன் பாப்பாவுக்கு. ஆனால் பிள்ளைகள்கிட்ட இப்போ நம்ம கேட்குற மாதிரி இருக்குங்க. நம்ம காசை எடுத்து பிள்ளைங்க செலவு பண்ணது செலவு பண்ணாதன்னு சொல்ல முடியல. ஆனால் நம்ம செலவு பண்ணிட்டு கேட்க, இது பிள்ளைங்க கணக்கு.
இப்போ இந்த புரியுதா? இந்த கணக்குகளை தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இது. இதுல போய் நம்ம ஏன் குழம்புவானே? மனக்குழப்பமே தேவையில்லை. நிச்சயமா சொல்றேன், இந்த வழிபாடுகளை செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் பலன் கூட கிடைக்கும். அவசியமா துளாராசிக்காரர்களே, இப்போ உங்களுக்கு நிறைய அழுகை வரும். என்னமோ இப்போ கொஞ்சம் முதல்ல தேறினீங்க, தேறி வந்தீங்க, மீண்டும் சிக்காகிறீங்க. இது சிக்காகாதீங்க ப்ளீஸ். எல்லாமே மாறதானே போகுது, ஏன் சிக்காகிறீங்க? சிக்காகிறதுனால ஏதாவது மா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்க போகுதா? துளாராசிக்காரவங்க எப்போ வீழ போறீங்க, எப்போ காணா போக போறீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க சிக்காகிட்டு? இப்பயும் நம்ம மீண்டும் திடமாக தான் இருக்கணும். திடமா இருக்கலாமா? இன்னும் ஒரு கூடுதலாக ஒரே ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், முடிஞ்சா செஞ்சு பாருங்களேன். இந்த துளாராசிக்காரவங்க நல்ல மனசு உள்ளவங்க இல்லையா? அதுல எந்த மாற்றமும் இல்லையே. கூட்டாக பிரார்த்தனைகள் செய்யுங்க. உங்களுக்கு ஹாபியா இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஹாபி. சமைக்கிறது பிடிச்சா சமைங்க. இல்லை ஏதாவது பிராணிகள் வளர்க்குறதுனா பிராணிகள் வளங்க. இல்லை எங்கேயாவது வாக்கிங் நிறையா போங்க. ஏன்னா இப்போ மீண்டும் நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போறீங்க, வேண்டாம். இந்த நேரம் டிப்ரெஷனை தவிர்க்கணும். உங்களுக்கு பிடித்த வாழ்க்கைக்குள்ளே வாங்க. பழசை மறந்துடுங்க. இந்த பழசு உங்களை ரொம்ப இப்போ கஷ்டப்படுத்துது துளாராசிக்காரர்களே. நீங்களும் எவ்வளோதோ விடுபட்டு வெளியில் வரீங்க, ஆனால் வரவிடாமல் தடுக்குது. அந்த மனோ தைரியத்துக்கு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் கால பைரவர் வராகி வழிபாடு பண்ணுங்க. கால பைரவர் வராகி தேய்பிறை அஷ்டமியில முடிஞ்ச வடமாலை சாத்துங்க. தேய்பிறை அஷ்டமியில வடமாலை பைரவருக்கு செலுத்துங்க. மஞ்சள் கிழங்கு, விராலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதுல மாலை கோத்து வராகிக்கு போடுங்க. நிச்சயமா சொல்றேன், வரம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க டிப்ரெஷனுக்குள்ளுக்குள்ள போக வேணாம் குழந்தைகளா. எல்லாமே மாறும், நல்லாவே மாறும். சரிங்களா? நல்லது நடக்கும். தெய்வ பலம் இருக்கு, பயப்பட வேண்டாம். இந்த நேரம் எழுந்து வர நேரம். ஓகே, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களை நிழலாக நான் பார்த்து கொண்டிருப்பேன். நல்லதே நடக்கும்.